மத்திய கிழக்கின் அமைதிக்காக நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகிய 3 நாடுகள் பலஸ்தீனத்தை தனியொரு நாடாக அங்கீகரித்துள்ளன. இத்தீர்மானம் இஸ்ரேலின் நலன் கருதி மேற்கொள்ளப்பட்டதென நோர்வே பிரதமர் யோனாஸ் கஹர் ஸ்டோர் தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் பலஸ்தீனம் தனியொரு அரசாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அங்கீகாரம் இல்லையெனில் மத்திய கிழக்கில் அமைதி பேணுவது கடினம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நோர்வேயின் அறிவிப்புக்கு பின்னர் அயர்லாந்து பிரதமர் சைமன் ஹாரிஸ் தனது நாடும் பலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்கும் என அறிவித்துள்ளார். அத்துடன் ஸ்பெயினும் இணைந்து கொண்டுள்ளதாக பெட்ரோ சான்சஸ் இத்தீர்மானத்திற்கு ஆதரவளித்துள்ளார். இந்நிலையில் அயர்லாந்து மற்றும் நோர்வேயில் உள்ள இஸ்ரேலிய தூதுவர்களை உடனடியாக தமது நாட்டிற்கு திரும்புமாறும் இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகளின் அங்கீகாரம் தீவிரவாதம் மற்றும் உறுதியற்ற தன்மையை தூண்டும் என்பதுடன் மேலும் அவர்களை ஹமாஸின் கைகளில் சிப்பாய் ஆக்கும் என இஸ்ரேல் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.